குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்க போகுது, படிப்பு, வேலை வாய்ப்புகள், தொழில் அமைப்புகள், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, கடன், நோய் எதிர்ப்பு வழக்குகள் எப்படி இருக்க போகுது, குழந்தை பேறு கிடைக்குமா கிடைக்காதா, காதல் அமைப்புகளில் என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றின விஷயங்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் அது இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் துலா ராசிக்குள்ள. அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும் துலா ராசியில் இருக்கிறார். அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஆறாம் இடத்துக்கு. அக்டோபர் ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி. இங்கே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால சுக்கிரன் நான்காம் இடத்துல பலம் அடைகிறார். சுக்கிரன் புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால மட்டும் சுக்கிரன் அங்கே பலம் அடையல. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே திக்பலம்னு அர்த்தம். ஸோ அந்த பலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ் சைனாக இருக்குது. அக்டோபர் பதினேழாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஐந்தாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடைகிறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஜென்மத்தில், அதாவது உங்கள் ராசிக்குள்ள இருந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அதிசாரத்தில் பயிற்சிக்கு வர்றாரு. ஸோ அதிசார பயிற்சி ஆகுது குரு ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை மற்றும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். உங்களுடைய குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவுலாம் எப்படி இந்த மாதம் இருக்க போகுது அப்படின்னா, மாத துவக்கத்திலேயே ரெண்டாம் அதிபதியான சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ மாத துவக்கத்திலேயே சந்திரன் நம்மளுக்கு உணர்த்திடுவார், குடும்பம்னா என்ன, கணவன் மனைவிக்குள்ளே எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், எங்கெங்கெல்லாம் குறைகளை பார்க்கணும், எங்கெல்லாம் குறைகளை பார்க்கக்கூடாது, குறைகளை பார்க்கறதுனால என்ன சங்கடங்கள் வருது அப்படிங்கிறத அக்டோபர் ஒன்று ரெண்டு அந்த தேதிகள்லேயே உணர்த்திடுவாருங்க.
நம்மளுடைய சுகம்தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்த மிதுனத்தை குழந்தைக்காகவும் கணவன் மனைவிக்கு அதை வாழ்க்கை துணைக்காகவும் வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல் ரெண்டு நாட்கள்லேயே அந்த சந்திரன் உணர்த்திடுவார். அந்த மாதிரியான சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கவும் காத்திருக்கு. ஸோ அதனால் வந்து ஃபேமிலி ஓரியன்டாக பார்க்கும்போது முழுக்க முழுக்க கணவன் மனைவி உறவை தாண்டி குழந்தைகளுக்காக வாழ வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத காட்டுது. நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி உறவு இந்த காலகட்டம் சிறப்பு இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்குள்ள வந்து அமர்ந்திருக்கிறார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த குரு பாதகாதிபதியாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆதிக்கம் முழுவதும் உங்கள் மீது செலுத்தப்படுகிறது. அப்போ அதை உங்களால் தாங்கிக்கவே முடியல. நம்மளுடைய விருப்பத்தை நம்மளுடைய ஃப்ரீடமை பறிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கே, அது என்ன பண்ணுறது? நம்ம என்ன சொன்னாலும் நம்மளுடைய துணை கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள இருந்துட்டு இருக்கிறோமே இவ்வளோ நாள், இந்த பக்கமும் வெளியே வர முடியலையே நம்மளால் அப்படின்ற மாதிரியான ஒரு சில மன அழுத்தங்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த விஷயம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே குறையுது. உங்கள் மீது இருந்த ஆதிக்கம் உங்களை விட்டு விலகுவதை நீங்கள் உணர முடியும். என்னமோ பண்ணிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என் ஃபேமிலி இருக்குது, என் குழந்தைங்க இருக்குது, அவங்களுக்காக நான் இருக்க போகிறேன் அப்படின்னு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நினைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. வாழ்க்கை துணைக்குள்ளே விரிசல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா, ஆல்ரெடி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. மேலும் அந்த டென்ஷன் ப்ரெஷரோடு இல்லாமல் கொஞ்சம் மென்டலி ஃப்ரீயாக இருப்பீங்க. ஓகே, இல்லை பிரச்சனைகளே ஏதும் இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் மேலும் வராமல் இந்த கிரக நிலைகள் தவிர்க்கும். ரெண்டாம் இடத்துல குரு வந்து உட்காரும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அவங்கள பிடிக்க ஆரம்பிச்சிடும், தொந்தரவுகள் நீங்க ஆரம்பிச்சிடும். ஓகே, வருமானம் இரண்டாம் இடத்துக்கு குரு வராரு, வருமானம் உண்டானா கண்டிப்பாக உண்டு பதினெட்டாம் தேதிக்கு மேலே. ஸோ அது வரைக்கும் எப்படி இருக்குது, அது வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இல்லை நிறைய வாடிக்கையாளரை மையப்படுத்தி, எல்லாருமே வாடிக்கையாளர் மையப்படுத்தி ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்குது. மற்ற நபர்களுக்கு கொஞ்சம் மத்தியமம் தான். தொழில் சார்ந்த எந்த புது மாற்றங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. தொழில் அமைப்புகள் சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மட்டும் அந்த வார்த்தையை சொல்கிறோம். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு மேலே சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துரும். ரொம்ப சௌக்கியமாக இருக்க போறீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நினச்ச காரியங்களை நினச்சபடி செய்துக்க முடியும். ஸோ அதெல்லாமே பாசிட்டிவ் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஆறாம் அதிபதி தன் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடமான ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துல தான் இருக்குங்க. செவ்வாய் ஐந்தாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வேலையில் பலவிதமான டென்ஷன் ப்ரெஷர் மிதுன ராசிக்கு இருந்து தான் ஆகும்.
நம்ம சிவனேன்னு இருந்தாலும் நம்ம மேலே ஏதாவது ஒரு குத்தம்பலி சொல்கிறது, நம்மளை சும்மா சீண்டி பார்க்கறது, என்ன பண்ணுவான்னு பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்கிறது. ஸோ அது எல்லாம் இருக்குது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல மறைகிறதுனால ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும், அங்கே இங்கே போய் வர பிடிக்க எல்லா வேலைகளும் நடக்கும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் சர்வே பண்ணி வரணும். வந்துருவனா அப்படின்னு கேட்டால் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுறாரு. பிரச்சனைகள், சங்கடங்கள், எதிர்ப்புகள் எல்லாம் வரும். நம்ம மனசை அதை காயப்படுத்தும். எல்லாம் இருந்த போதும் ஃபைனலாக வெற்றி அப்படிங்கிறது மிதுனத்துக்கு தான், உங்களுக்கு தான். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களை யாரும் தோக்கடிக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே இன்னும் பலமாக போகிறீங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் பலம் அடைகிறார், இன்னும் பலமடைய போகிறீங்க. இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பக்கா பிளானிங் இருக்கும். இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அந்த பிளானிங்கில் கொஞ்சம் சொதப்பல்கள் ஏற்படும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ அந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஃப்ரீ ஃப்ளோவாக போகலாம். இருபத்தி நாலாம் தேதிக்கு அந்த கடைசி வீக், லாஸ்ட் வீக் இருக்கு இல்லையா, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இந்த நம்மளுக்கு நம்மளாக தேடி போய் எதிர்ப்புகளை உருவாக்கிடக்கூடாது இல்லையா, அதுக்காக அந்த வார்த்தைகளை சொல்கிறது. ஓகே, படிப்பு படிப்பை பற்றி பார்க்கும்போது பெரிய நெகட்டிவ்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆரம்ப கல்வியாகட்டும், உயர்கல்வியாகட்டும், மேற்கல்வியாகட்டும் எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவான ஒரு அமைப்புல தான் இருக்குது. இந்த மேற்கல்வி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சொந்த இடத்த விட்டு சொந்த ஊரை விட்டு யார் வெளியில் தங்கி படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ஃபேவராக இருக்குது. அப்படி இல்லை சார் நான் இங்கிருந்து தான் படிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு அன்ஃபேவராக தான் இருக்குது. படிப்பில் அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. படிக்க நேரம் கிடைக்காது, மற்ற வேலைகள்னால படிக்க நேரம் கிடைக்காது அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, முக்கியமாக ஆரோக்கியம். நான்காம் இடத்துல சூரியன் புதன் இந்த மாத துவக்கத்தில் இணைவாக இருக்கிறாங்க. தென் சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றாரு. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை இருந்தாலும் சுக்கிரன் நான்காம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் அவர் திக்பலமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது மிதுனத்துக்கு நீச்ச சுக்கிரனுடைய பலன் பெருசாக நடைபெறாது எப்பவுமே. ஸோ அப்போ இங்கே சுக்கிரன் பலம் அடைகிறார் அப்படிங்கும்போது உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகிறத சொல்லுது. மருத்துவ செலவுகள் குறையும், நோய் நிவர்த்தியாகும், மன ரீதியான தைரியத்தை பெற முடியும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நம்ம மனசுக்குள்ளே வந்துடும். அதாவது எண்ணம், செயல், சிந்தனை, திட்டம், செயல்பாடு, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். எப்பவுமே மனசும் அறிவும் ஒரு நேர்கோட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். இப்போ உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், மற்ற எந்த விஷயமா இருக்கட்டும், மனசும் அறிவும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது, சிந்தனையும் செயலும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது, கண்டிப்பாக சக்ஸஸ். ஸோ அப்போ உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். முக்கியமாக வயது முதிர்ந்த நபர்கள் கூட ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒன்றும் இல்லைப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு.
கடன் ஏதாவது கிடைக்குமா? இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. கடனுக்காக முயற்சி பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்குது. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. உங்களுடைய கடனில் ஒரு சிறு பகுதியை அடைச்சிங்க அப்படின்னா வெகு விரைவில் கடன் அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் அந்த கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு நிவர்த்தி ஸ்தானத்தில் இருக்காருங்க. அப்போ கடன் நிவர்த்தி பெறுவதற்குண்டான ஒரு ஆரம்ப புள்ளியே அந்த மாதம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பெரிய கடனாக இருந்தாலும் சீக்கிரமாக அடைக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை இது கொடுத்துரும், எந்த மாற்றமும் இல்லை. சரியாக கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. குழந்தை பேர் இந்த மாதம் வாய்ப்புகள் இல்லை. நான் மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு ஒரு சின்ன வாய்ப்பு எப்போ இருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஒரு சின்ன வாய்ப்பு. மருத்துவ செலவுகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. காதல் அமைப்புகள் அதை பற்றி சொல்லவே வேண்டாம். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய், பதினொன்றாம் இடத்துல அதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ராசி அதிபதியும் அந்த ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல தான் பிரவேசிக்க இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த காதல் அமைப்புகள் எந்நேரமும் மனதிற்குள்ளே ஊறிட்டே இருக்கும். நீங்களா தேடி தேடி போய் உங்கள் லவர்கிட்ட அடிபணிகிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. எல்லாரும் லவ் பண்ணுறாங்க, நம்மளுக்கு மட்டும் ஒரு ஆள் இல்லை, நம்மளும் அந்த வேலையை செய்தால் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு தூண்டுதல் எல்லாம் மனசுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய வயது, கால சூழ்நிலைகளை பொறுத்து, குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்து அது வேணுமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. என்னென்னா சொல்ல வேண்டியது என்னோட இது, நான் சொல்கிறேன் இவ்வளோ தான். ஆனால் காதல் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல உங்களுடைய கெரியருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரெண்டாவது குடும்ப சூழ்நிலைகள், அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்ன ஏது அதை பாருங்கள். மூணாவதாக காதலையும் பாருங்கள், தப்பு இல்லை. கெரியரில் நல்லா ஒரு ஏர்னிங்ஸில் ஒரு நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் அதை ப்ரொசீட் பண்ணுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக பிடிச்ச விஷயத்த பண்ண வேணாம்னு சொல்லக்கூடாது. ஸோ இவ்வளோ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், நிறைய நெகட்டிவும் பார்த்துட்டோம் இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மதிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போங்க. கிருஷ்ணருக்கு கொஞ்சம் வெண்ணெய் சாத்தி ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. மேலும் மிதுனராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலையும் சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.